நீ மரியாதை கேள்வி கேளுடா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்கிட்டு போடா. ஆளே.
சீமானுடைய கோபம் நியாயமான கோபம். பிரச்சனை வந்து அங்கே ஆங்கர்கிட்ட இருக்குங்க. குறிப்பாக ஒரு நடிகை பற்றியே வந்து பல தடவை அவரை டென்ஷன் ஆக்கியிருக்காங்க. சில நபர்கள் வந்து ஒரு ஆங்கர்ன்றதை மறந்து அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஒரு பதில் வரணும். அது வரைக்கும் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருப்பான். அவனை யார் அனுப்புறானோ அவன் அவனே சொல்லி அனுப்புவான், இதுக்கு இப்படி பதில் வர வரைக்கும் நீ விடாத, அவனை நோண்டிக்கிட்டே இரு. இல்லையா அவன் டென்ஷன் ஆக்கணும்னா பர்சனலாக கேளு சில விஷயங்களை, இல்லை இப்படி பதில் சொன்னாக்கா அன்னைக்கு நீ அப்படி சொன்னியேன்னு கேளு. இதுதான் வந்து நெருக்கடி கொடுக்குறது. சீமான் பேட்டி கொடுக்கறதுனால, சீமான் நேர்காணல் கொடுக்கறதுனால வந்து இந்த ஊடகங்களுக்கு வருமானம் இல்லையா? சொல்லுங்க பார்க்கலாம்.
Vijay வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கலைன்னா அவர் சந்திக்க வர மாட்டாருங்கிறீங்க.
இது அதுக்காக Vijay கதை வேறங்க.
அப்புறம் ஒரு சீமான.
Vijay அங்கே வந்து பத்திரிகையாளர் வரான்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா பனையூர் வந்து அந்த அந்த மெயின் ரோட்டில் வரான்னு சொன்னான்னா இவன் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் போய் ஒளிஞ்சிக்கிறான். Vijay ஐ கொண்டு வந்து சீமானோட ஒப்பிடாதீங்க. அப்புறம் நான் வேறு எதுவும் டென்ஷனாக பேசணும், நான் நான் சீரியஸாக பேசுங்க.
newsmate tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் சினிமா திறனாய்வாளர் திருமிகு சேகுவேரா ஜெய்சங்கர் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்,
வணக்கம் சார். வணக்கம்.
எஸ்ஐஆர் சம்பந்தமாக ஒரு செய்தியாளர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்களிடம் கேள்வி கேட்கும்போது அவரை போய் போடா வாடா அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு சண்டைக்கு போற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டென்ஷன்ல வந்து அவர் பேசியிருந்திருக்கிறாரு.
ஏ
ரொம்ப காலம் கழிச்சு மறுபடியும் செய்தியாளர்கிட்ட டென்ஷன் ஆயிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது எப்படி பாக்குறீங்க சார்?
இப்போ உங்களுக்கு பிரச்சனை வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்து செய்தியாளர்கிட்ட வந்து வாடா போடா அப்படின்னு சொல்லி பேசுகிறான்ற பிரச்சனையா இல்லை வந்து இல்லை எடுத்ததுமே நம்ம அப்படி போயிடக்கூடாது சார்.
இல்லை, செய்தியாளர்களை பார்த்தாலே ஒரு கோவத்திலேயே பேசுறாரு அவரு.
முதல்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. சீமான் வந்து கடந்த காலத்தில் கோவப்படணும்னா எத்தனையோ முறை கோவப்பட்டிருக்கலாம். அது காரணம் கேட்டால் குறிப்பாக ஒரு நடிகை பற்றியே வந்து பல தடவை அவரை டென்ஷன் ஆக்கியிருக்காங்க. சீமானுடைய வந்து அப்போ சீமான் கோவப்படக்கூடாதா தம்பி, வேறு கேள்வி கேளுங்க தம்பின்னு சொல்லிட்டு அதை கடந்து போயிருக்காரு. அதுக்கு பதிலே பேசியிருக்காரு. என்ன சொல்ல போனால் கேட்ட கேள்வி கூட கோவப்படாமல் பதில் கூட பேசியிருக்காரு. பிரச்சனை வந்து அது கிடையாது. நமக்கு வந்து இப்போ வந்து அங்கே என்ன கேள்வி கேட்டாங்கன்றது ஏதாவது நம்ம காதில் கிடைச்சா நம்ம எல்லாம் வீடியோ தான் பார்த்தோம். அங்கே என்ன அவர் கேள்வி கேட்டார், அந்த கேள்வி கேட்ட நபர் வந்து எஸ்ஐஆர் குறித்து மட்டுமே இல்லை, தொடர்ச்சியாக வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரை டென்ஷன் ஆக்குற மாதிரியே ஒரு கேள்வியை கேட்டே வரும்போது தான் அப்போ தான் ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் ஒரு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க. இந்த நேர்காணல் கொடுக்குறவங்களுக்கு உள்ள ஒரு இது இருக்குது சித்தார்த். நீங்கள் வந்து உங்கள் உங்கள் ஸ்டைலில் வந்து நீங்கள் வந்து கேள்வி கேட்பீங்க. சில நபர்கள் வந்து ஒரு ஆங்கர்ன்றதை மறந்து அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஒரு பதில் வரணும். அது வரைக்கும் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருப்பான். நல்லா புரிஞ்சுங்க. நேர்காணல் வந்து நான் இதில் வந்து நான் வந்து என்னுடைய பயணம் வந்து இந்த மீடியாவில் வந்து பிழை திருத்துறதுலேருந்து தொடங்குச்சு.
ஒரு ஆங்கர் வந்து அந்த ஆங்கருடைய மென்டாலிட்டி எப்படி இருக்கும்ன்றது எனக்கு தெரியும். ஒவ்வொருடைய ஆங்கர் நான் நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடியோ வந்து நான் வந்திருக்கேன், இன்டர்வியூ கொடுத்துருக்கேன். ஒரு ஆங்கர் வந்து அதுவும் பிரிண்ட் மீடியா காலத்துலேயும் நான் இயங்கியிருக்கேன். ஒரு கேள்வி வந்து என்ன கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டு வந்து ஹோம்ஒர்க் மாதிரி உட்காந்து எழுதுவோம். இன்னாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கணுன்றதை உட்காந்து எழுதிட்டு போவோம். இவர்கிட்ட இதுதான் கேள்வி கேட்கணும். அந்த டைமில் வந்து அவர் சொல்லக்கூடிய பதிலை பொறுத்து நம்மளுடைய கேள்விகள் வந்து அங்கே மாறும், சில கேள்விகள் மாறும். அதுவும் எது சம்மந்தமாக இருக்கணும்னு கேட்டால் முழுக்க முழுக்க அந்த கேள்வி ஞானத்தின் அடிப்படையில் இருக்கணும். ஆனால் இங்கே கேள்வி ஞானத்தின் அடிப்படையில் இல்லாமல் என்னன்னு கேட்டால் பதில் ஞானத்தின் அடிப்படையில் கேள்வி கேட்கறது. பல ஆங்கர்கள் இருக்கிறாங்க. அந்த செலிப்ரிட்டியாக இருக்கட்டும், அந்த இன்டர்வியூவரை வந்து பார்த்திங்கன்னா இவங்க கேட்குற கேள்விக்கு பதில் வர வரைக்கும் வந்து என்ன செய்வான், திரும்ப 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 கேட்டதையே கேட்டுட்டு இருப்பான்.
ம்.
நான் என் அனுபவத்தில் தான் நான் பேசுவேன். சீமான் குறித்து நம்ம அப்புறம் பே பேசுவோம் அந்த சம்பவம்.
சரி சரி.
நான் சொல்கிறது பொதுவாக வந்து ஆங்கர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கணும்னு கேட்டால் இந்த கேள்வியை கொடுத்து பதில் பெறணுன்றது தான் நோக்கமாக இருக்கணும். பதிலை தயார் பண்ணிவிட்டு இந்த பதிலை வந்து இவங்ககிட்ட இருந்து வாங்கணும். அப்போ கேள்வியை போட்டுகிட்டே இரு. பதில் சொல்லியாச்சுன்னா கடந்து அடுத்த கேள்விக்கு போயிடணும். அப்படி போக மாட்டான். நான் பல பேரை பார்த்துருக்கேன்.
இல்ல திருப்திகரமான பதில்
அதனால தான் நான் சில குறிப்பிட்ட சில ஊடகங்கள் வந்து எனக்கு அச்சமோ இதெல்லாம் கிடையாது, நான் அவாய்ட் பண்ணிப்பேன். ஏன்னா ஒன்று, ஒரு ஆங்கர் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவன்கிட்ட இருந்து அந்த கேள்வி பிறக்கணும். அவன்கிட்ட இருந்து இந்த கேள்வி பிறக்காது. அவனை யார் அனுப்புகிறானோ அவனே சொல்லி அனுப்புவான், இதுக்கு இப்படி பதில் வர வரைக்கும் நீ விடாத, அவனை நோண்டிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லும். யாராலும் இருக்கட்டும். இல்லையா அவன் டென்ஷன் ஆக்கணும்னா பர்சனலாக கேளு சில விஷயங்களை. இந்த கேள்விக்கு அந்த கேள்வி போடு, இதுக்கு பதில் சொல்லிட்டோன்னா ஒன்று அது எப்படின்னு சொல்லி கேளு, இல்லை இப்படி பதில் சொன்னாக்கா அன்றைக்கி நீ அப்படி சொன்னியேன்னு கேளு. இதுதான் வந்து நெருக்கடி கொடுக்குறது. இங்கே நெருக்கடியை ஃபேஸ் பண்ணது சீமானை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர் வந்து எனக்கு தெரிஞ்சு பத்திரிகையாளர் அடிக்கடி சந்திக்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா அது வந்து சீமான், அடிக்கடி தினம் கூட சந்தி சந்திக்கிற சீமான், அதை விட்டால் விசிகா தலைவர். மற்றபடி தினசரி வந்து பார்த்து இல்லைன்னா நீங்கள் அண்ணாமலை கூட எடுத்துக்க முடியும். அண்ணாமலை இப்போ கொஞ்சம் குறைஞ்சிச்சு, ஏன்னா அவர் தலைவர் பதவியிலேருந்து எடுத்தது வந்து குறைஞ்சி. ஆனால் தினசரி வந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறது, காலை மதியம் மா வந்து மாலை சந்திக்கிறது கேட்டால் அது அப்போது பத்திரிகையாளர் சந்திக்கும் போது அதன் மூலமாக உங்களுக்கு அது மறுக்கிறதுல ஒன்றுமே கிடையாது. சீமான் பேட்டி கொடுக்கறதுனால, சீமான் நேர்காணல் கொடுக்கறதுனால வந்து இந்த ஊடகங்களுக்கு வருமானம் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். சீமான் வந்து சீமானுடைய வந்து ஒரு நேர்காணல் தான் ஏன் ஓ முண்டி அடிச்சுன்னு ஓடுறாங்க? யூடியூப்லேருந்து எல்லாருமே ஓடுறாங்க.
அங்கே வருமானமும் இருக்குது, அதை மறுக்கக்கூடாது. அந்த அதை உண்மையை பேசுறதுக்கு தைரியம் என்ன மாதிரி ஆள் தான் பேச முடியாது. உண்மைதானே? சும்மா கொண்டு போய் மைக்க நீட்டிறியா நீ? நான் கேட்குறேன். அப்போ அந்த இடத்துல நீங்கள் வைரல் ஆக்கணுன்றதுக்காகவே என்ன சொல்கிறீங்கன்னா, ஒரு பதில் கிடைச்சாலும் கூட சீமான்கிட்ட பொதுவாக நான் பார்த்துருக்கேன், இன்றைக்கி இருக்கிற அரசியல் தலைவர்கள் வந்து ஒன்று ரெண்டு மூணு பேர் நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான அரசியல் பார்வை இருக்குது. நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அங்கே தடுமாற்றம் இல்லாத பதில் சொல்லக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக நீங்கள் வந்து சீமானை வந்து முதல்ல வைக்க முடியும். தடுமாற்றம் தான் அந்த பதில் வந்து தடுமாற்றம். நீங்கள் நிதானமாக கூட சொல்லலாம், இல்லை வந்து கொந்தளிக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் வந்து தெளிவான பதில் கிடைக்கும். இங்கே வழ வழ குழ வழனா அங்கே இருக்காது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு நம்ம அந்த மாதிரி தான் பதில் இருக்கும். ஆனால் வந்து இரிட்டேட் பண்ணுற மாதிரி இல்லை டென்ஷன் ஆக்குற மாதிரி இது கடந்த காலத்தில் நிறைய நடந்தது. நானே அதனால தான் நான் சொல்லியிருக்கேன் என்னன்னு கேட்டேன்னா, இந்த பத்திரிகையாளர் சந்திக்கிறத வந்து போட்டு வாங்கிறதுக்குனே வந்து சில பேர் போகிறான், டென்ஷன் ஆக்கணுன்னே போகிறான். அதை வந்து நான் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இதே மீடியாலே நான் சொல்லியிருக்கிறேன். சீமான் நேரடியாக சொல்லணும், இந்த மீடியா சொல்லுறேன், சீமான் பத்திரிகையாளர் சந்திக்கிறத குறைக்கணும் முதல்ல. ஏன்னா அங்கே வந்து திட்டமிட்டு
என்ன சார், Vijay வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கலைன்னா அவர் சந்திக்க வர மாட்டாருங்கிறீங்க, அப்புறம் சீமானுக்கு வந்து குறைச்சு
இது அதுக்காக மொத்தமே சந்திக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, பத்திரிகையாளர் சந்திக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த காலை மதியம் மாலை கேட்டால் தேவையில்லாமல் சில பேர் இதுக்குன்னே வந்து நோண்டுறான். Vijay கதா வேறங்க. Vijay அங்கே வந்து பத்திரிகையாளர் வரான்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா பனையூர் வந்து அந்த அந்த மெயின் ரோட்டில் வரான்னு சொன்னான்னா இவன் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் போய் ஒளிஞ்சிக்கிறான். Vijay ஐ கொண்டு வந்து சீமானோட ஒப்பிடாதீங்க. அப்புறம் நான் வேறு எதுவும் டென்ஷனாக பேசணும், நான் நான் சீரியஸாக பேசுங்க. பத்திரிகையாளர் சந்திக்கிறேன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் திராணி வேணும் பத்திரிகையாளர் சந்திக்கிறது. நான் சொல்கிறது அது கிடையாது. சீமானை வந்து ரொம்ப இப்போ நடக்கிறது இல்லைங்க, இது கடந்த காலத்துலேயும் நான் சொல்லுங்க. அந்த நடிகை குறித்து பேசுறது சில பேர் வந்து திட்டமிட்டே வந்து டென்ஷன் ஆக்குறதுன்னு ஒன்று இருக்குது. அது யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லாருமே சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட வந்து திடீர்னு ஓடி போயிட்டு வந்து உதயநிதி கிட்ட கொண்டு போயிட்டு மைக்கை நீட்டி வந்து பார்த்தீங்கன்னா Vijay வந்து இதை பண்ணார் அதை பண்ணார், எவ்வளவோ கேள்வி இருக்குது கேட்கறதுக்கு. உங்கள் நோக்கம் என்ன புரியுதுங்களா உங்களுக்கு? உங்களுக்கு செய்தி வந்து வைரல் ஆகணும். உங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை டிஆர்பி பிரச்சனை, ஊடகங்களுக்கு நான் இந்த யூடியூப்க்கு வியூவர்ஸ் பிரச்சனை, வியூவர்ஸ். அப்போ நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா ஒரு கேள்வி நீங்கள் கேட்குறீங்க, எவ்வளோ மைக் வச்சுருக்கீங்க? ஒரு ஒரு ஐம்பது மைக் இருக்குமா எப்படி பார்த்தோமா? வேறு யாருக்காவது அந்த அத்தனை மைக் இருக்கா? சீமான்கிட்ட தான் அத்தனை மைக் இருக்கும். யூடியூப்ல யாருக்காவது மறுக்கிறாரா? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறாரா? ஏன் வந்தேன்னு கேட்குறாரா? எல்லாருக்கும் பதில். நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே பதில் சொன்ன பிறகு நீங்கள் சொல்கிறீங்க எஸ்ஐஆர்னு சொல்கிறீங்க. எஸ்ஐஆருக்கு மட்டுமே கிடையாது, அதுவும் சீமானுடைய பதில் வந்து அறிவுபூர்வமானது. நீங்கள் இவ்வளோ இடத்த ஒதுக்கி நீங்கள் பில்லரை போட்டு நீங்கள் வந்து மெட்ரோ ரயில் விடுறீங்களே, டிராஃபிக் குறைஞ்சிச்சா?
எத்தனாயிரம் கோடி நீங்கள் செலவு பண்ணீங்க போட, நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. இப்போ அந்த அதெல்லாம் வந்து எல்லாமே இருபதாயிரம் முப்பதாயிரம் கோடியில் ப்ராஜெக்ட் எல்லாம் நல்லா புரிஞ்சுங்க. மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் எவ்வளோ எல்லாம் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் அப்படியான வந்து ப்ராஜெக்ட் தான் எல்லாமே.
இருபதாயிரம் முப்பதாயிரம் கோடி.
இருபத்தஞ்சாயிரம் கோடிக்கு மேலே தான் எல்லாமே. அவ்வளோ பண்ணிவிட்டு அவ்வளோ தூரம் நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதனுடைய வந்து விளைவு என்ன? உனக்கு வருமானம் வராது. ஏன்னா நீ போடுற டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா டிக்கெட்லாம் வந்து வரமாட்டான். ஐம்பது ரூபா பெட்ரோல் போட்டு அவன் தாராளமாக தாம்பரம் வரைக்கும் போயிடுவான். இது ஐம்பது ரூபா டிக்கெட்டை போட்டு நான் வந்து படிக்கட்டெல்லாம் படிக்கட்டாக ஏறி மேலே ஏறி இறங்கி அதை போன்றதை விட நான் பைக்கில் போயிடுவேன்னு போயிடுவேன். அதான் இப்போ டிராஃபிக் குறையாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அதுதான். முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா டிக்கெட் எடுத்தோம்னா நம்ம வந்து திருவள்ளூர்லேருந்து வந்து இப்போ சென்னைக்கு வர முடியும்.
ஆனா நீங்க எப்படி சொல்றீங்க?
அதனால்
ஆனா என்னன்னா அவங்க மெட்ரோ வந்து ஃபுல்லா நாங்க இது பண்ண கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை எல்லாம் குறைஞ்சிரும் அப்படிங்கிறாங்களே.
அதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ ஆல்ரெடி மெட்ரோ ரயில் போயிட்டு தானே இருக்குது, கீழே டிராஃபிக்கில் நிற்காமையா இருக்கீங்க சொல்லுங்கள். அதே டிராஃபிக் தான் இப்போ இருக்குது. சொல்லலாம் ஃப்யூச்சருக்காக நாங்கள் பண்ணுறோன்னு. ஃப்யூச்சரில் எவ்வளோ மக்கள் தொகை இருக்கும், அப்போ அதே தானே.
அதை விட கொஞ்சம் கூட இருக்கும்.
அதுதான் நான் சொல்ல. இப்போ பாருங்கள், நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கண்ணு கட்டணும்னு அடிக்கடி போகிறதுலாம் இல்லை. நான் மெட்ரோ ரயில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு ரயில் இருக்க தான் செய்கிறாங்கன்றாங்க. அதில் வந்து ஒரு ஆறு பெட்டி போட்டிருக்காங்க, சரிங்களா? அதுக்கு நீங்கள் வந்து பில்லருக்கான இடத்த ஒதுக்கி அதுக்கான அவ்வளோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அந்த ஷீட்டெல்லாம் அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு என்ன இது வந்து அடுத்த தலைமுறைக்கான வந்து திட்டம் இது அப்படின்னா நீங்கள் எல்லாம் சொன்னாலும் கூட பார்த்தீங்கன்னா போக்குவரத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன் வே ஆக்கி ஒரு கிலோமீட்டரில் போகிறத நாலு கிலோமீட்டர் சுற்றி போ சுற்றிட்டு போகிற மாதிரி பண்ணி எல்லாம் நடக்குது. பெட்ரோல் எவ்வளோ செலவாகுது, இந்த சுமை யார் நம்ம தலைவர் சார்? ஒரு கிலோமீட்டர் நான் போகிறத மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட்டுக்காக நான் நாலு கிலோமீட்டர் சுற்றிட்டு போகிறோம் சார். அதெல்லாம் நடக்குது, நடக்காமலாம் இல்லை. சரி, அடுத்த ஜென்ரேஷனுக்காக இது அதை போடுறேன். இந்த இந்த உங்களோட இந்த sorry for the inconvenience for better generation next ஜென்ரேஷன்ற மாதிரி இது ஒரு ஒரு வேர்டு பார்த்தேன் நான், இல்லையா?
கீழே அந்த சிஎம்ஆர்எல் ஏதோ போட்டிருப்பாங்க.
ஆ சரி, அது ரைட், ஓகேண்ணா. சரி, அடுத்த ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது உத்தரவாதம் இருக்கா? அப்போ இதே டிராஃபிக் தான் இருக்க போகுது. அடுத்த ஜென்ரேஷன் தான் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் தொகை ஏறிட்டு தானே இருக்குது, இறங்கலைல்ல. இப்போ புரியுதுங்களா நான் சொல்கிறது? நான் வந்து ப்ராஜெக்டை வந்து வேணான்றது சொல்ல, அவருடைய பார்வையாக அவர் சொல்கிறாரு. தம்பி, இப்போ யாருக்கான திட்டம் அது? இத்தனாயிரம் கோடி போட்டு என்ன திட்டம்? வானூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராஜெக்டை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விவசாய நிலத்தை கையகப்படுத்துறீங்க, வானூர்த்தியே கிடையாது நம்ம நாட்டுக்குன்னு சொல்லிட்டு சொந்தமாக வானூர்த்தியே கிடையாதுன்ற எல்லாம் கேள்வி கரெக்டாக இருக்கா இல்லையா?
ஆமா.
நீ கேள்வி உங்கள் கேள்வி கேட்கறதுக்கு பதில் கரெக்டாக இருக்குது இருக்கா இல்லையா? அப்புறம் நீ நோண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே டென்ஷன் ஆக தான் செய்வாங்க யாராக இருந்தாலும்.
சரி, எஸ்ஐஆர் பத்தி அவருடைய நிலைப்பாடு தான் என்ன?
சார் ஆல்ரெடி அவர் சொல்லிட்டார். ஆல்ரெடி நீங்கள் எஸ்ஐஆர் குறித்து நீங்கள் கேட்குற கேள்விக்கு அவர் பதில் சொல்லிட்ட பிறகு திரும்ப திரும்ப இங்கே இதுதான் இப்போ இப்போ என்கிட்ட போட்டு வாங்க பாருங்க, அவர் சொன்னது சரி, அப்போ அதை நீ சரியான்னு கேட்பீங்க நீங்கள். அடுத்து எஸ்ஐஆர் குறித்து ஒரு கருத்தை சொன்னார் சீமான், ஆமாங்க இந்த கருத்தை சொன்னார், அப்போ அது சரியா தப்பான்னு அடுத்த கட்டம் என்கிட்ட போடுவீங்க. அதுதான் உங்களுக்கு தெரியுது. சீமானுடைய கருத்தை என்ன சொல்கிறார், எல்லா சம்மந்தமானதும் வந்து சொல்லிட்டார், சரிங்களா?
எங்கேயும் வந்து ரெட்டை வேடம் போடவே இல்லை. எஸ்ஐஆர் ஒரு பக்கம் எதிர்த்துக்கிட்டு இன்னொரு பக்கம் வந்து அதை எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுன்னு சொல்லி Vijay எடுக்கிற மாதிரி டபுள் ஸ்டாண்ட் பண்ணவே இல்லை. தெளிவான கருத்து ஆல்ரெடி சொல்லியாச்சு. இப்போ அதை வந்து என் மூலமாக சொல்ல வச்சு அதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு கேள்வி, இப்படி தான் பண்ணுறீங்க நீங்கள் எல்லாம். இங்கே நான் இப்போ நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் என் கருத்தை இல்லை, என் கருத்து நான் சொல்கிறேன், சீமான் கருத்து இருக்கட்டும், என் கருத்து நான் சொல்கிறேன்.
இல்ல, அவர் நிலைப்பாடு என்னன்னு தான் கேட்டேன், உங்க நிலைப்பாடு கேட்கல.
நான் எஸ்ஐஆர் வேணான்னு நான் சொல்லவே இல்லை. நீங்கள் கொண்டு வந்த அந்த கால அவகாசம் இருக்குல்ல, அது ஒன்று. என்ன அதை தாண்டி என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நீங்கள் கணக்கெடுப்பு பண்ணும்போது நீங்கள் கொடுக்குற அந்த படிவம் வந்து எளிதாக வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இல்லை. நானே பார்த்தேன், எனக்கு ஒரு குழப்பம் இருக்குது. ஐயோ இதை ஃபில் பண்ணி கொடுத்துட்டு பல பேர் யோசனை பண்ணிட்டு இருக்கிறான், நமக்கு ஓட்டு இருக்குமா இருக்காதான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கான். நீங்கள் சொன்னால் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கணும்? கான்கிரீட்டாக நமக்கு ஓட்டு இருக்குன்னு நினைக்கணும்ல. ஃபில் பண்ணி கொடுத்தவன் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறான், என்னடான்னா இது வருமா வராதா, நம்ம ஃபில் பண்ணதெல்லாம் கரெக்டாக தப்பா எப்படியும் பேசிட்டு இருக்கான். ஃபில் பண்ணுறதுல எவ்வளோ நடைமுறை சிக்கல் எவ்வளோ இருக்குது தெரியுமா? அதுக்கப்புறம் நான் அதை வேணான்னு சொல்லவே இல்லை. நம்ம ஆதார் கார்டு கொண்டு வந்தோம், வேணான்னு சொன்னோமா சார்? நம்ம ஓட்டர் ஐடி நம்ம கொடுக்கும்போது நம்ம வேணான்னு சொன்னோமா? நம்ம அந்த மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு பண்ணுறதை நம்ம வேணான்னு சொன்னோமா? நம்ம எல்லாம் பண்ண வேண்டியது தான், நான் என்ன சொல்ல. ஆனால் இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய அந்த முறையில் தான் நமக்கு பிரச்சனை. ஆறு மாதம் தேர்தலை வச்சுக்கிட்டு இப்போ பண்ணுறீங்களே, அவன் ஒரு ஒரு இடத்துல இருக்கிறான் சார். ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஓட்டு போடுறான், இன்னொரு சட்டமன்ற தொகுதியில் இருப்பான். நீ கணக்கு எடுத்துகிட்டு போயிட்ட, நான் அடுத்த மாதம் வீடு மாற்றுறேன், நான் என்ன சார் பண்ணுறது? நீங்கள் சொல்லுங்கள் சார். ஒரு உதாரணம் சொல்கிறேன், நீங்களே எடுத்துங்க. நீங்கள் அடுத்த மாதம் கல்யாணம் பண்ணின்னு வந்து மனைவி எந்த ஊரில் இருக்கிறா அந்த ஊரில் நீங்கள் செட்டில் ஆக போகிறீங்க, இல்லை மனைவி வந்து உங்கள் ஊரில் செட்டில் ஆக போகிறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் அங்கே எஸ்ஐஆர் ஃபார்மை நீங்கள் கொடுக்குறீங்க, புரியுதா? கொடுத்துறீங்க. இப்போ நீங்கள் இடம் பெயர்ந்துட்டீங்க, உங்கள் ஓட்டு எங்கே இருக்கும்?
இங்க இருக்க இருக்காது.
ஆ புரியுதுங்களா? எவ்வளோ சிக்கல் இருக்குது சார் இங்கே. ஏற்கனவே அவன் வந்து இந்த ரேஷன் கார்டு நிறைய, அதாவது என்னென்னா இது குதர்க்கமான கேள்வி கிடையாது, நிறைய கேள்விகளுக்கு பதில் யார் சொல்கிறது? பிஎல்ஓ முழு வந்து முழிக்கிறான்.
சூசைட் முதற்கொண்டு பண்ணிக்கிறாங்க.
அதுதான் சார், அதான் சார் டென்ஷனில் அவன் முழிக்கிறான். அவனுக்கு அவனுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியும், ஏன்னா அவனுக்கே அந்த சிக்கல் இருக்குது. ஸோ அதனால் வந்து என்னன்னா, நான் அதுக்காக நீங்கள் இருக்கிற நடைமுறை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு சொல்ல, நீங்கள் ஒரு ஓட்டர் ஐடின்னு ஒன்று கொடுத்துருக்கீங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க என்னென்னு கேட்டால், ரேஷன் கார்டு கொடுத்தாச்சு, இனிமேல் வந்து நீங்கள் எங்கே வேணால் பொருளை வாங்கிக்கலான்ற, எங்கே வேணால் நீங்கள் பொருளை வாங்கிக்கலாம்னு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க.
ம்.
இப்போ நீங்கள் கேட்கலான்னு கேட்டால், திடீர்னு ஒரு எப்படிங்க ஒரு நூறு ஒரு ஐம்பது பேர் வந்து புதுசாக ரேஷன் கார்டு வந்து ஒரு ஒரு ரேஷன் கார்டில் போய் நிற்கிறான்னா அப்போ அங்கே பொருள் எப்படி இருக்கும் சொல்லிட்டான்.
ம்.
இப்போ ரேஷன் கார்டு கொடுத்து நீங்கள் பொருள் எந்த கடையில் நீங்கள் வாங்கிக்கலான்ற மாதிரி இப்போ சொல்லிட்டான். எங்கே வேணால் குடிபெயர்ந்தீங்கன்னா அந்த ரேஷன் கார்டில் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு கூட சில முறைகள் இருக்குது.
ம்.
அது நம்ம நேரடியாக அதை நம்ம பரீட்சார்த்த முறையில் நம்ம போய் வாங்கி பார்க்கல, ஆனால் தகவல் இருக்குது.
அப்ப அவங்க ஊருக்கு நம்ம போனா ரேஷன் கடையில வாங்கிக்க முடியுமா?
அது தெரியாது, அது தெரியாது. இதுதான் இப்போ புரியுதுங்களா?
அது எனக்கு தெரியாது, தெரிஞ்ச விஷயம் தான் பேச முடியும். அப்படி ஒரு தகவல் இருக்குது, அது அதுதான் நான் சொல்கிறேன்.
ஆனா அங்க கெடுபிடிகள் இருக்கும்.
நான் என்ன, நான் இது வந்து பண்ண வேணாம்னு சொல்லலை சித்தார்த், நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் கொண்டு வந்த அவகாசம் இருக்குல்ல. இப்போ நீங்கள் ப வந்து நீங்கள் எப்படி நீங்கள் கொண்டு வந்தாலும் கரண்ட் டேட்டில் வந்து எலெக்ஷன் வந்து வரக்கூடிய அந்த நாள் இருக்குல்ல, அந்த அன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த பகுதியிலேருந்து இடம்பெயர்ந்தவங்க இருப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? இன்றைக்கி நீங்கள் பிஎல்ஓ ஃபார்ம் வந்து நேற்று வந்து ஃபார்ம் கொடுத்துட்டு போகிறாங்க சார், சரிங்களா, நான் இங்கே இருக்கேன், நான் இப்போ அதை வாங்கிட்டேன். இப்போ அந்த ஃபார்மை வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே புதுசாக போகிற இடத்துல நான் வந்து பண்ணுறதா, இங்கே இங்கே பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வந்து ஒரு என் ஓட்டை கொண்டு வந்து இந்த தொகுதியில் போடுறதா, சட்டமன்ற தொகுதியில் மாறிட்டே இருக்கிறான். இது எவ்வளோ வந்து இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா வந்து போலி வாக்காளர்களை நீங்கள் அடையாளம் காண்றதுக்காக தான் இதை கொண்டு வரீங்க. நீங்கள் தான் அடையாள அட்டைன்னு ஒன்று கொடுத்துருக்கீங்கல்ல, எப்படி போலி வாக்காளர்கள் வந்து பதிவாங்க? நான் கேட்குறேன், நீங்கள் இருக்கிறதா கூட நீங்கள் சொல்லுங்கள். அதை எப்படி ஒழிக்கிறதுன்றதுக்கு நான் அது மாற்று நடவடிக்கை தான் நீங்கள் எடுக்கணும். எனக்கு ஒரு கார்டு கொடுத்துறீங்க சார், இந்த சட்டமன்ற தொகுதியில் கார்டு கொடுத்துறீங்க, அந்த சட்டமன்ற தொகுதியில் தான் நான் லிஸ்ட்டு இருக்குது, எனக்கு ஒரு ஓட்டர் ஐடி கொடுத்துறீங்க, எந்த தொகுதியோ அந்த தொகுதியில் போய் நான் வாக்களிக்க போகிறேன். அதை நீங்கள் அந்த அந்த ரேஷன் அந்த பார்த்தீங்களா என்ன, நான் சீமான் மேட்டர் பேசி என்னை கொண்டு வந்து எங்கே தள்ளிட்டீங்க பாருங்க. இது நான் ஒரு ஓட்டர் ஐடி கொடுத்தா அந்த ஓட்டர் ஐடி பற்றி நான் வந்து வாக்களிக்க போகிறேன், அவ்வளோதான்.
சொல்லுங்க.
நான் எங்கேயோ குடியிருந்துட்டு போகிறேன். நான் ஒரு ஆறு மாதம் இங்கே இருப்பேன், ஒரு மூணு மாதம் இங்கே இருப்பேன், இல்லை ஒரு இன்னொரு ஒரு வருஷம் அங்கே இருப்பேன். சொந்த வீடே இல்லாத இருக்கிற ஒரு சூழலில் வந்து ஏன் சொந்த வீடே இருந்தால் கூட இடம்பெயர்ந்து வாழக்கூடாது என்ன இருக்கா என்ன? வேலை நிமித்தமாக போகலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக கூட வந்து இடம்பெயர்ந்த சொந்த வீடு இருக்கும், அதை வாடகை விட்டு இன்னொரு வீட்டில் போய் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் இதுதான் நடைமுறை சிக்கல் நிறைய இருக்குது. நம்ம அதை வந்து பேசினா போகலாம். ஆனால் இங்கே வந்து சீமான் வந்து அவருடைய கருத்தை அவர் சொல்லிட்டாருன்னா எஸ்ஐஆர் விவகாரம் மட்டும் இல்லை, மெட்ரோ ரயில் வந்து எல்லாமே சொல்லும்போது அதை நீங்கள் கடந்து போகாமல் நீங்கள் திரும்ப திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து நோக்கம்தான் அங்கே முக்கியம்.
கண்டிப்பா.
அப்போ இதை தாண்டி உங்களுக்கு ஒரு பார்வை வந்துடுது. இப்போ சீமான் என்ன சொல்ல கேட்டால், உனக்கு இதே வேலையாக போச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு, உனக்கு இதே வேலையை, உனக்கு என்னதான் பிரச்சனை உனக்குன்னு சொல்லிட்டு இதே வேலையாக போச்சுன்னா, அப்போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சீமான் மைண்ட் என்ன ஆகுதுன்னு கேட்டால், இவன் திட்டமிட்டு நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவன் வந்து நம்மளை கார்னர் பண்ணுறான், டார்கெட் பண்ணுறான்.
ம்.
அவனுக்கு நோக்கம் வந்து ஒரு பத்திரிகையாளர் தான் நார்மலாக என்ன சார் நினைக்கிறான், சார் இதுக்கு எப்படி சார் பதில் சொல், நம்ம தான் அங்கே கேள்வி கேட்க போகிறோம், நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் வந்து நீங்கள்லாம் வாங்கப்பா அப்படின்னு சொல்லி உங்களை நீ வந்து இப்போ நம்ம போய் கேள்வி கேட்கணும், அந்த கேள்விக்கான பதில் நம்ம வாங்கலாம், தப்பு இல்லை. அதாண்டி இப்போ இப்போ எல்லாம் மறைஞ்சு போயிட்டு நான் கேட்டிங்கன்னா, சீமான் வந்து ஒருமையில் பேசினார், சீமான் வந்து அடாவுடன் பேசினார், சீமான் வந்து இது பண்ணார், சீமான் வந்து அடிக்க பஞ்சார், சீமான் வந்து
இன்னொன்னு சொல்றாங்க, சீமான் அவர்கள் வந்து எப்ப பேசினாலும் உனக்கு இதே வேலையா போச்சு, உனக்கு இதே வேலையா போச்சு, யாரை பார்த்தாலும் இதே ஒண்ணு சொல்லிடுறாங்க அப்படின்னு.
சார் நான் தான் இல்லை இல்லை நான் தான் சொல்கிறேன், அது அந்த வார்த்தை அவர் கையிலேருந்து வருதுன்னு சொன்னால் அப்போ வந்து அதுதான் நான் சொல்கிறேன்ல, பல முறை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நபருடைய முகம் அங்கே வந்து உங்களுக்கு அது நோட்டட் ஆகுதுல்ல. அப்போ இதுக்கு முன்னாடியும் அவர் வந்து வந்து கேள்வி கேட்டிருப்பார் இதே மாதிரி. நான் இப்போ நான் சொல்கிறேன், சீமான் வந்து அது சீமான் வந்து அடாவுடான்னு பேசுனா சரின்னு கேட்டால் நான் அது வந்து அதை நான் ஆமோதிக்கலை, சரின்னு நான் சொல்ல. ஆனால் அதுக்கு காரணம் யாருன்னு கேட்குறேன் நான்.
அது காரணம் யார்? அதுதான் நான் சொல்கிறேன், அனுபவபூர்வமாக நான் சொல்கிறேன். நம்ம இன்டர்வியூ கொடுக்கும்போது சில பேர் வந்து எனக்கு திட்டம், நான் எனக்கு தெரியும் சித்தார்த், அதனால தான் நான் சில பேர் நான் அவாய்ட் பண்ணுவேன், சில சேனல்கள் அவாய்ட் பண்ணுவேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவனுடைய அவனுடைய ஐடியாலஜி வச்சுக்கிட்டு நம்மளை கூப்பிடுவான். இது அவனுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கும், யாருக்கு? ஆங்கருக்கும் எந்த ஐடியாலஜி இருக்கக்கூடாது. என்ன கேட்டால் அவன் நியூட்ரலாக இருக்கணும்,
இருந்தாலுமே நியூட்ரலா இருக்கணும்.
நியூட்ரலாக இருக்கணும். ஆனால் அவன் ஒரு ஐடியாலஜி வச்சுக்கிட்டு என்னை கூப்பிடுவான். அப்படி பேசணும்லாம் இருக்கிறான், அப்படி பேசணும்லாம் இருக்கிறான் என்கிட்ட. அவன் யாரான்னு அப்புறம் நான் யோசிப்பேன்.
அதாவது ஒரு ஐடியாலஜியோடைய ஃபாலோவரா இருந்து
அதுதான் வந்து சீமானுடைய அவருடைய மைண்டில் கூட அது இருக்கலாம், ஒரு வேளை போயிருக்கலாம். நான் யோசிப்பேன் என்னன்னு கேட்டால், இவன் யார் இப்படி கேள்வி கேட்குறான், அவன் யாருன்னு கேள்வி கே அவன் அவன் யாருன்னு தேடின பிறகு என்னன்னு கேட்டால் அந்த சேனல் யாருதுன்னு தேடுவேன்.
ம்
அந்த சேனல் யாருதுரா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட நபராக இருக்கான். அந்த நபர் எந்த கட்சியை சார்ந்தவன் கேட்பேன், பார்ப்பேன். அப்புறம் பார்த்தா ஆ ரைட் ஓகே ஆன்சர் கிடச்சிச்சு.
இந்த கட்சியில் இருக்கிறவர் இப்படி இப்படிதான் பேசுவார் அப்படின்னு
இப்போ புரியுதுங்களா? அவன் எஜமா விசுவாசத்தை காட்டுறான், எஜமா வந்து கட்சி விசுவாசத்தை காட்டுறான், இப்படி போயிடும். இப்போ புரியுது நான் சொல்கிறது? அதனால தான் சொல்கிறேன், சீமான் வந்து கோபம் வந்து சரியான கோபம். வார்த்தை முன்ன பின்ன இருந்தால் அது நான் அதை பற்றி சொல்கிறது, ஏன்னா நான் வந்து அதை சொல்ல தகுதி கிடையாது. ஏன்னா நானே பேசியிருக்கேன். நானே வந்து ஒருமையிலலாம் உங்களுக்கு தெரியும், இன்டர்வியூ கொடுக்கும்போது நான் ஒருமையில் வந்திருக்கு வார்த்தை. நான் இல்லை நான் நான் ரொம்ப யோக்கியன், ரொம்ப நல்லவன் அப்படிலாம் சொல்ல, வார்த்தை வந்து முன்ன பின்ன போயிருக்கு. நான் வந்து ஒருமையில் கூட சில நேரங்களில் சில பேரை பேசக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு, நான் பேசியிருக்கேன். அதனால் நான் வந்து சீமான் வந்து சரி தப்புன்னு நான் சொல்ல எனக்கு தகுதி கிடையாது. ஆனால் வந்து கோபம் வந்து சரியான கோபம். பிரச்சனை வந்து அங்கே ஆங்கர்கிட்ட இருக்குங்க. அதை அதை நீங்கள் மறந்துடுங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், இப்போ நான் பார்க்குறேன், ஓ நீங்கள் இப்போ நீங்கள் நினைப்பீங்க என்னன்னு கேட்டால், சார் நீங்கள் என்ன சார் நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட்டு, நீங்கள் டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் அசோசியேஷன் வேறு வச்சுருக்கீங்க, புதுசாக ஆரம்பிச்சிருக்கீங்க, அப்போ நீங்கள் எப்படி சார் இதுக்கு சப்போர்ட் பண்ணணும்?
ஜேர்னலிஸ்டா இருந்துட்டு
நியாயத்தை தான் பேசணும் ஐயா. சீமானுடைய கோபம் நியாயமான கோபம். வார்த்தை முன்ன பின்னா தெரியாது எனக்கு. அது நீங்கள் உங்கள் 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 விதி அது. எது உங்கள் விதி அது?
அவங்க செஞ்சதுக்கான எதிர்வினைன்னு பாக்குறீங்க.
ஆமாம், நீ பண்ணதுக்கு எதிர்வினை வருது. இல்லைன்னா எப்படி சார் ஒரு தலைவர் வந்து எழுந்து நின்று கோபம் வந்து அடா உடான்னு பேசுகிறாங்க, எப்படி வரும்? அந்த அளவுக்கு நீ டென்ஷன் ஏற்றுற, சரியா? அப்போ நீங்கள் சொல்லலாம், என்ன சார் இந்த ஒரு வார்த்தை இருக்க, நீ அது அவர் வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தையை வச்சு சொல்கிற, நீ பல முறை நீ கார்னர் பண்ணியிருக்கிற, அப்போ அவர் வந்து டென்ஷன் ஆகி நீ யார், நீ உனக்கு தான் இதே வேலையாக போச்சுன்னு சொல்லி பேசுகிறாரு. அங்கே நமக்கு தேவை என்னமோ அந்த தேவையை வந்து நம்ம பூர்த்தி பண்ணணும் சார். நமக்கு தேவை இந்த கேள்விக்கு பதில் வேணும், அந்த பதில் எடுக்கணும். போய் நெருக்கடி கொடுக்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுத்துட்டாங்க. நீ நெருக்கடி கொடுத்தா கூட அதை ஃபேஸ் பண்ணுறது தான் பதில் சொல்லுவாங்க. ஸோ என் ஒரே வரியில் முடியாது. சீமான் பேசுனது வந்து வார்த்தை முன்ன பின்னருக்கு அதை நான் சொல்கிறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. ஏன்னா நானே ஒரு சில நேரங்களில் அந்த மாதிரி பேசியிருக்கேன். ஆனால் கோபம் வந்து நியாயமானது, சரியானது. பதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட தெளிவான பதிலும் அவர் கொடுக்குறாரு. அதை தாண்டி நீங்கள் வந்து நான் வந்து நோண்டி நோண்டி கேட்கும்போது அது அந்த ரியாக்ஷன் தான் அது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பார்த்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.